முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்நிகழ்வினை செவ்வனே நடத்த உதவிய எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். மற்றும் இந்நிகழ்விற்கு கடுகளவேனும் பங்களிப்பினை வழங்கி உறுதுணையாக இருந்த அனைத்து உள்ளங்களையும் நினைவு கூர்ந்து மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் ஹாரித் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக இந்நிகழ்வானது இனிய சலவாத்துடன் இனிதே நிறைவு பெறும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل وسلم. جزاكم الله خير. السلام عليكم ورحمة الله.